ஷெஃப்
அப்பப்ப என்னென்னமோ ஷேர் பண்றீங்க, என்னடா அர்த்தம்?
ஷெஃப்னா தலைவர் அர்த்தம்டா, வேற ஒண்ணும் இல்லடா.
ஓகே, என்ன விஷயம்?
பரீட்சை வருது, அத பத்தி என்னடா முடிவு பண்ணிருக்க?
பேசாம ஸ்ட்ரைக் பண்ணிட வேண்டியதுதான்.
Very good idea.
என்ன காரணத்துக்காக ஸ்ட்ரைக் பண்றீங்கன்னு கேட்டா?
ஏண்டா நமக்கா காரணம் கிடைக்காது?
அதானே, முதல்ல ஸ்ட்ரைக் ஆரம்பிச்சுக்குவோம். காரணம் கேட்டாங்கன்னா சொல்லிக்குவோம். பிரின்சிபலுக்கு கை குட்ட, தலை சொட்ட, எதையாவது ஒண்ணு சொல்லிக்க வேண்டியது தானே. ஷெஃப் இப்படி தட்டி தட்டியே தோலை இறக்கிட போற, என்ன விஷயம்? எக்ஸ்கியூஸ் மீ ரீட்டா, எங்களுக்குள்ள ஒரு சின்ன சந்தேகம். அதாவது நீ டெய்லர் கிட்ட அளவு ஜாக்கெட் கொடுத்துதான் தைக்கிறேன்னு என் ஃப்ரெண்டு சொல்றான். நான் என்ன சொல்றேன், டெய்லரே டேப்பால அளவெல்லாம் எடுத்துதான் தைக்கிறாங்கிறேன். நீ என்ன சொல்ற?
உங்க அக்கா தங்கச்சி எப்படி அளவு கொடுக்குறாங்களோ அப்படித்தான் நானும். இதுக்கு என்ன சொல்ற?
நான் ஒன்னும் சொல்ல, நீ இதை வெளில சொல்றாத. ஆஹா, குட் மார்னிங் சார்.
என்னப்பா தடபுடலா வரவேற்கிறீங்க?
உன்னால எங்களுக்கு பல காரியங்கள் ஆக வேண்டியிருக்கு. இப்படி வரங்கிட்டு வா.
போங்கடா.
உடனே கோச்சிக்கிற பத்தியா? ஒண்ணு இல்ல, உன் மூலமா எனக்கு இந்த காலேஜ்ல சில சிட்டுகளோட அறிமுகம் தேவை, கிடைக்குமா?
உங்களுக்கு வேற வேலையே இல்ல, எப்ப பார்த்தாலும் பொண்ணுங்களை கலாட்டா பண்ணிட்டே இருக்கீங்க. நான் வரேன்ப்பா.
நான் ஒரு மூதேவி காக்கி ட்ரெஸ்ல ஒரு சாமியார். முக்கியமான ஆள் இன்னும் வரலையே.
என்ன சங்கர், என்ன இன்னைக்கு லேட்டு? இல்லையே, மணி பத்தாயிடுச்சு, இன்னும் பெல் அடிக்கல. கீதா வந்தாதான் மணி பத்து, அப்பதான் பெல் அடிப்பேன். பைத்தியக்கார வேட.
டேய் பாப்பா வந்தாச்சுடா. குனிஞ்ச தலை நிமிராது போல இருக்கு.
தலையில அரை டன் பூவை வச்சுக்கிட்டா எப்படி நிமிர முடியும்?
நான் இந்த வருஷத்துக்கு கண்ணகிடா.
தற்கால ஔவையாரு.
ஞான பழத்தை பிழி பிழி என்று பிழிந்து. எல்லாரும் கவனமா கேட்டுங்க. இப்ப புது தமிழ் லெக்சரர் கிளாஸுக்குள்ள வருவார். அவர் வந்த உடனே இந்த முறுக்கு மாலையை அவர் கழுத்துல போடுவேன். எல்லாரும் கை தட்டணும். ஓகே?
நாங்களும் தட்டணுமா?
ஆமாண்டி ரசகுல்லா அரைச்சி உக்காரு. இருங்கப்பா இருங்கப்பா, அண்ணா ஏதோ கேள்வி எல்லாம் கேட்க போறாரு. என்னப்பா
உனக்கு வேற வேலையே கிடையாதா?
நீ அதிகம் பேசின உனக்கு வடமாலதான் ஜாகிரதை. அரிசி உக்காரு. உக்கார. ரெடியா? மாணவர்களின் சார்பாக
ஐ, முறுக்கு மேல முறுக்குன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
நீ மாவா இருந்தாலே தின்னுடுவ, புழிஞ்சு வேற வச்சிருக்காங்க, விடுவியா நீ?
கீதா, கீதா, நீ முறுக்கு சாப்பிடுறியா?
அங்க என்னடா முறுக்கு சுத்துற? பாத்தியா, கிறுக்கு பய முறுக்கு கொடுத்து செட்டப் பண்றான்.
Good morning. Okay.
முதல்ல உங்க எல்லாருக்கும் என்ன அறிமுகப்படுத்திக்கிறேன். என் பேர் அருணன்.
அப்படியா? என் பேர் ரத்தனம்.
ஏய் உட்கார்ற உட்கார்றா. சார், அவன் பேர் மட்டும்தான் ரத்தனம்.
அவன் சத்தத்தை கேட்டு பயந்துராதீங்க, அவன் குடும்பமே அப்படிதான். வேம ஒரு குழந்தை பால்வடியும் முகம் பாத்தீங்களா? இந்த சிறுத்தொண்ட நாயனார் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இவன் பெருந்தொண்ட நாயனார்.
இது யாருடைய புஸ்தகம்?
அந்த புக்கு என்னது இல்ல சார், அந்த அம்மா விட்டு எறிஞ்சாங்க, உங்க மேல வந்து விழுந்துச்சு, திருப்பி கொடுத்துருங்க சார்.
இன்னைக்கு நடத்த போற பாடம் கம்ப ராமாயணம்.
வேணாம் சார், கம்ப ராமாயணம் is total ரொம்ப ராமாயணம். எங்களுக்கெல்லாம் இன்னைக்கு கொஞ்சம் மூட் அவுட் ஆயிருக்குது. வேற ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்கா சொல்லுங்க சார். சிலுக்கு ஸ்மிதாவின் வாழ்க்கை சரித்திரம். சரி, வேற ஏதாவது காதல் ரசம் ஊத்துற கதையா சொல்லுங்க.
காதலை பத்தி தானே? தமிழ் இலக்கியத்துல காதலுக்கா பஞ்சம்? அதுலயும் அந்த காதலை பத்தி கம்பன் பாடி இருக்கிற அழக ரசிக்க மட்டும் இல்ல, விளக்கம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். தென்னரு நலத்தினால் இணையல் இன்றுளி கண்ணோடு கண்ணினை கவ்வி ஒன்றையொன்று உண்ணவும் நிலை பெறாது உணர்வும் ஒன்றிட அண்ணனும் நோக்கினான் அவளும் நோக்கினான். என்ன ரத்னம், பாட சொன்னது போதுமா? நான் சொன்னது உனக்கு புரிஞ்சுதா?
நல்லா இருக்கு சார். கம்பன் ஒரு பெரிய ஆள், நான் ஒரு சும்பன். நான்
சார், கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை? அவன்கிட்ட போய் சொல்லிக்கிட்டு இந்த ஜென்மத்துல அவனுக்கு புரிய போறதில்ல. ரத்னம், உன் மூஞ்சில வழிகிற அசரை வலிச்சுட்டு உட்காரு.
சார் பெல் அடிச்சாச்சு. அதுதான். Okay, bye bye sir, bye.
ஆமா, நேத்து ஏன்டா உன்னை ப்ரொஃபசர் கூப்பிட்டாங்க சார்?
என்ன செய்யறது, நியூட்டன் சொன்ன புவியீர்ப்பு விசையில அவருக்கே சந்தேகமா? ஆப்பிள் ஏன் மரத்து மேல இருந்து கீழே விழுது தெரியுமான்னு கேட்டார்.
ஆமா, அதுக்கு நீ என்னடா சொன்ன?
எவனாவது மரத்துல இருந்து பறிச்சு போட்டிருப்பான்னு.
வணக்கங்க.
உண்டாகட்டும் உண்டாகட்டும். அது மங்களண்டா.
அண்ணனை பாத்தீங்களா?
பாக்கலையே. என்ன சிரிக்கிறீங்க? அவ என்ன மச்சானா பாத்தீங்களா நான் கேட்டேன்.
பின்ன என்னடா, உங்க அண்ணனை பாத்தேன்னு மொட்டையா கேட்டா நாம என்ன இவ பரம்பரை தெரிஞ்சா வச்சிருக்கோம்? பாவம் ஐயப்பன் தானடா. ஏமா, அவன் அண்ணன் பேர் என்ன?
பியூன் வேலை பாக்குறாரே சங்கர், அதான் எங்க அண்ணன்.
அடாட, ரொம்ப நெருங்கிட்ட. ஆமா, சாப்பாட்டை நீயே கொண்டு வந்திருக்கியே, என்ன விசேஷம்?
எங்க பாட்டிக்கு இன்னைக்கு தவசம், வடை பாயசம் செஞ்சோம், அதான் கொண்டு வந்திருக்கேன்.
வடை பாயாசமா? இந்த பாருமா, இந்த பாயாசம் சாப்பாடெல்லாம் உங்க அண்ணன் கிட்ட கொடுத்துரு, வடைய மட்டும் என்கிட்ட கொடுத்துரு.
அங்க பாத்தியா, இப்படியே தான் அந்த பையன். இரு வரேன்.
ஏய், பொம்பளைங்கிட்ட இப்படிதான் கிண்டல் பண்றதா?
சரி, எப்படி கிண்டல் பண்றது நீயே கத்துக்குடு.
ஏய்,
என்ன சும்மா நம்ம ரூட்லயே டேஷ் பண்ற நீ? மரியாதையா போயிடுப்பா.
போலன்னா
பல் செட்டு கட்ட வேண்டி வரும் எனக்குப்பா.
அதானே, உங்க எல்லாருக்கும் சொல்லி வைக்கிறேன், பொம்பளைங்கிட்ட கிண்டல் பண்ற வேலை வச்சுக்கிட்டீங்க வாழை ஒட்ட நறுக்கிடுவேன், ஜாக்கிரதை. காலை வேற ஆட்டுறான். சங்கர் அங்க இருக்கான், நீ போமா.
அண்ணிடா.
உமா இத உன்கிட்டயே திருப்பி கொடுக்க சொல்லுச்சு.
லெட்டரை படிச்சுட்டு என்ன சொன்ன?
இதெல்லாம் கொஞ்சம் கூட முறை இல்லைன்னு சொல்லுச்சு.
முறை இல்லைன்னா
முறையோட வீட்டுக்கு வந்து எங்க அப்பா கிட்ட பொண்ணு கேளுங்கன்னு அர்த்தம்.
உங்க அப்பா கிட்டயா? அறிவாளிக்கு பிறந்தவனு சுமாரா. சங்கர், நாளைக்கே நம்ம ரெண்டு பேரும் உமா வீட்டுக்கு போய் பொண்ணு கேட்கணும்.
ஏண்டா உனக்கு புத்தி இருக்கா? ஒரே பொண்ண ரெண்டு பேருக்கு எப்படிடா கொடுப்பாரு?
ம், ஆறு ஆறு மாசமா பிரிச்சு கொடுப்பாரு. உன்னை அங்க கூட்டிட்டு போறதே என்னை பத்தி ஒண்ணுக்கு நாளா சொல்றதுக்கு தான்டா.
எனக்கு எப்படி சொல்றதுன்னு தெரியாத.
நான் சொல்லி கொடுக்கற மாதிரி அங்க வந்து சொன்னீங்கன்னா போதும், நாளைக்கே போறோம். ஆஹ், போகும்போது உன் பிறந்த நாளைக்கு வாங்கினே ஒரு புது சட்டை, அதை எனக்கு ஒரு நாள் இரவல் கொடு.
கிழிக்காம கொடுக்கணும்.
தர்றேன் போடா. வணக்கம்.
வணக்கம்.
இது உமா வீடு தானே?
ஆமா.
கும்பிட்டுக்கடா கும்பிட்டுக்கடா.
வணக்கம் சார். நான் பெரியவங்களை எப்போதும் கும்பிட்டுக்கிற வழக்கம். நீங்க பெரியவங்க தானே?
ஆமாப்பா, எனக்கும் ஐம்பது வயசு ஆயிடுச்சு.
ஐயோ, இன்னும் பெரியவனா எப்படி சார்? சார், நான் இந்த வருஷம் காலேஜ்ல பிஏ ஃபைனல் இயர் எழுத போறேன்.
இந்த வருஷம் மட்டும் இல்லைங்க, இன்னும் நாலு வருஷம் எழுதுவான்.
சார், நான் ரொம்ப கௌரவமான குடும்பத்திலேருந்து வரேன். ஐயோ பாவம், எனக்கு அம்மா கிடையாது. இருக்கிற ஒரே உறவு எங்க அப்பா தான்.
ஏன்டா ஒரு அப்பாங்கிற, இவனுக்கு நாலு அப்பாங்க.
உங்க அம்மா என்ன பாஞ்சாலியா?
அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க, அவன் ஏதோ வளர்றான் அவன்.
சரி சரி, யாருக்கு எத்தனை அப்பா இருந்தா எனக்கு என்ன? நீங்க எதுக்கு வந்தீங்க?
உங்க பொண்ணு உமாவை பொண்ணு கேட்க தான் வந்திருக்கோம்.
பொண்ணு யாருக்கு?
எனக்கு தான்.
உளர்ற எனக்குடா.
அப்பவே என்னடா சொன்ன? மறந்துடுவேன் ஞாபகப்படுத்த சொன்னல, நீ தான் ஞாபகப்படுத்தல.
இதுக்கு மேல நான் என்ன ஞாபகம் அதெல்லாம் கசாவும் இல்ல முசாவும் இல்ல, ஒரு சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட்.
அங்க என்ன கசமுசா?
பொண்ணு எனக்கு தாங்க. அவன் சொன்னதையே திருப்பி திருப்பி சொல்றான், கொஞ்சம் லூஸ்.
என்னடா இது, பொண்ணு யாருக்குன்னே ஞாபகம் இல்ல. பொண்ணை கட்டி கொடுத்தா பொண்டாட்டிங்கிற ஞாபகமாவது இருக்குமா?
உங்க பொண்ணுதான் ஞாபகப்படுத்தணும்.
ஏய் சோமரட்டாடி மாதிரியா? அது பாருங்க, என்னை பத்தி நானே சொல்லிக்கூடாது, ஆனா நிலைமை சரியில்லை, நானே தான் சொல்லி ஆகணும் போல இருக்கு. அது
இருடா நான் சொல்றேன். எங்க ரத்தனத்துக்கு ஏழு தலைமுறை சொத்து காணும். வீடு நிறைய வேலைக்காரங்க. ரத்தனம் இருக்கானே, நிமிஷத்துக்கு நிமிஷம் ட்ரெஸ் பண்ணுவான்.
அப்படியா?
இவ போட்டிருக்கான பேண்ட் அவனுதான், கையில கட்டி இருக்கானே வாட்சி அதுவும் அவனுதான், இந்த கண்ணாடியும் அவனுதான், இந்த சட்டை மட்டும் என்னது.
என்னடா இது, ஏழு தலைமுறைக்கு சொத்து இருக்குன்னு சொல்ற, சட்டை மட்டும் எதுக்கு ஓசி?
கேட்டாலும் ஒரு வார்த்தை நறுக்குன்னு கேட்டீங்க.
எப்பப்போ கட்டியா குடுக்குற சும்மா இருடா. அவனை விடுங்க, இந்த பொண்ணு விஷயங்க.
டேய் போங்கடா வெளியே. பொண்ணு கிடையாது மண்ணு கிடையாது.
வந்துடுறேன்
இருடா, பொண்ணு கிடையாதுன்னு சொன்னாரு சரி, மண்ணு கிடையாதுன்னு சொல்றதுக்கு இவர் யாருடா? பொண்ணதான் இவர் பெத்தாரு, மண்ணை கூட இவர் பெத்தாரு.
ஒன்ன ஒருத்தி பத்தாளே சார், எங்களுக்கு பொண்ணு மண்ணு மம்டி எதுவும் வேணாம், ஆள விடுங்க. நீ வெளில வேணாம் பாக்குறேன். அடிச்ச ராஸ்கல், எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு அப்படியே வெறும் கையிலே உன் தாடியை புடிங்கிடலாம் போல இருக்குது. ஏண்டா அங்க வந்துதான் இந்த சட்டையை பத்தி எல்லாம் ஞாபகப்படுத்தணுமா?
நான் ஒன்னும் சொல்லி காட்டல, இந்த சட்டை என் சட்டைன்னு உனக்கு ஞாபகப்படுத்தின.
எனக்கு தெரியாதா இருக்கும் அது உன் சட்டைன்னு. நீ இருக்கிற வரைக்கும் எனக்கு இனிமே கல்யாணம் ஆக போறது இல்ல. உன்னை கூட்டிட்டு வந்தான் பார், நான் ஒரு மடையன்.
ஒரு மடையன் இல்ல, நாலு மடையன்.
எனக்கு இனிமே உமா கிடைக்க மாட்டாளே.
உமா இல்லைன்னா என்ன, ராதாவை பாக்குறது?
அது யாரா ராதா?
நீ அடிப்ப.
ஆமா, சொன்னா அடிப்பேன், சொல்லலைன்னா கொன்னுடுவேன். எது பெட்டர்?
சரி சொல்லிடுறேன்.
பிளேடு பக்கி தானே? அவன் யாரு? என் சகலபாய் அட்ட விட்டு தாமா இருக்கிறாரு, அவர் யாரு? எங்க மாமா. வர்ற ஆட்சிய வெள்ளாட்டு போட்டியில நான் தங்க மெடல் பரிசு வாங்கல, நான் பைல்வான் பரமசிவ இல்லை. என்னடா அங்கங்க பூச்சி? ஜெய் ஆஞ்சநேயா.
வணக்கம் சார்.
பாப்பா,
இந்த பயில்வான் பரமசிவாங்கிறது யார் சார்?
நான் தான்பா,
சிவா கிண்டல்லாம் பண்ணாத,
சத்தியமா நான் தான் பாங்க.
உங்களை பார்க்கத்தான் நாங்க வந்தோம்.
என்ன விஷயம்?
கொஞ்சம் உக்காந்து பேசுவோமா?
வா குஞ்சு.
இதுக்கு குழந்தைத்தனமா பலூனோட விளையாடிக்கிட்டு.
என்னடா இது, நம்மளாலே கையால தூக்க முடியல, காலாலே தூக்கி போட்டானே. போட்டிக்கு வர்றானா? ஒரு கை பார்த்து போறோம்.
ராதா வீடு இதானுங்களே?
ஆமா, நீ யாரு?
நான் சங்கர, இவன் ரத்தனா.
அது சரி, என்ன சமாசாரமா வந்துருக்கீங்க?
உங்க ராதாவை பொண்ணு பார்க்க வந்திருக்கோம்.
வந்திருக்கோமா? வந்திருக்கேன்.
ராதாவை பொண்ணு பார்க்க வந்திருக்கீங்களா? ஆமா, உங்களுக்கு என்ன தகுதி இருக்கீங்க?
என்னங்க அப்படி கேட்டுட்டீங்க? எங்க ரத்தனம் இருக்கான பெரிய பணக்கார வீட்டு பையன். இதோ போட்டிருக்கான பேண்ட் அவனுதான், கையில கட்டிக்கிறான வாட்ச் அதுவும் அவனுதான், மேல போட்டிருக்கான் பாருங்க சட்டை. சும்மா இருடா, அந்த சட்டையும் அவனுதான். நீங்க பாக்குறத பார்த்தா அந்த சட்டை மேல சந்தேகப்படுற மாதிரி இருக்கு.
இப்பதான் என் சந்தேகமே வெறுத்து.
நீங்க ஒண்ணும் சந்தேகப்படாதீங்க. அந்த சட்டை என்னதா இருந்தானா அவன் தான் இருந்தானா உங்கள்தான் தான் இருந்தானா? அதை விடுங்க. எங்க ரத்தனத்துக்கு உங்க ராதாவை கொடுக்க முடியுமா முடியாதா?
நேரம்தான் இருங்க, கேட்டு சொல்றேன். சுந்தரவல்லி, சுந்தரவல்லி,
யாருக்கு வலி? என் மாமியார் வர போட்டு வர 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 வர.
சுந்தரவல்லி, ராதாவை பொண்ணு பார்க்க வந்திருக்கிறாங்க.
இருடா, உனக்கு அறிவு இருக்கா?
என்னங்க
கல்யாண விஷயத்த பெரியவங்களா பார்த்து முடிவு பண்ணணும். அம்மா குட்டி இதுகிட்ட போய் கேக்குறீங்களா?
இதான் கேட்கணும். ஏன் தெரியுமா? ராதாவோட குழந்தை
இருக்கட்டும் இருக்கட்டும்
மடியா, என்னடா சிரிக்கிற? இது அந்த ராதாவோட பொண்ணாண்டா.
இவரு யார் தெரியுமா? ராதாவோட புருஷ.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
இப்படியே இருங்க, இன்னும் அஞ்சு வருஷம் கழிச்சு இந்த பொண்ணை பாக்கல வரோம் வர. கட்டு கடுக்கு போர்டு வேற. கோழி காலா கோழி காலா.